வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பாரம்பரியம். இது ஒரு சிறுகதை. கதைக்கு போலாமா? சமீப காலமாக அதிகாலையில் எழுந்திருப்பது சற்று ஆயசமாக இருந்தது வள்ளியம்மாளுக்கு. வயது எழுபதை நெருங்கி கொண்டிருந்தாலும் ராகி களியும் கம்மஞ்சோறு சோளச்சோறு மற்றும் தினையும் தின்று வளர்ந்த உடம்பு திடகாத்திரமாக இருப்பதில் ஆச்சரியமில்லைதான். தற்போது கூட ஒருவேளை ராகியோ கம்போ உணவில் சேர்க்காவிடில் ஏதோ போல் உணர்வாள் வள்ளியம்மாள். அம்முச்சி, மாமா வண்டியில போறபோது டெம்போ மோதி மண்டையில அடியாம், கோவை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாம், அம்மா உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னாங்க. பதற்றமாய் வந்த மகள் வயிற்று பேரனின் வார்த்தைகளில் தடுமாறினாள் வள்ளியம்மாள். பாசத்தை கொட்டி ஆசையாய் வளர்த்த அருமை மகன் கோபாலை பார்த்து ஆறு மாதங்களுக்கு மேல் இருக்கும். பத்து ஆண்டுகளுக்கு முன் மனைவி பேச்சு கேட்டு பிள்ளைகளை படிக்க வைக்க நல்ல பள்ளி வேண்டும் என்று மாமனார் குடியிருந்த சரவணம்பட்டிக்கு அருகில் குடியேறினான். எப்போதாவது ஊருக்குள் நல்லது கெட்டதுக்கு வரும்போது அம்மாவை பார்த்து செல்வான். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பேரன்களின் படிப்பை காரணம் காட்டி ஊருக்கு வருவதை தவிர்த்தாள் மருமகள் அர்ச்சனா. மாற்றுச் சேலை கட்ட நேரமில்லாமல் நரைத்திருந்த கூந்தலை சுழற்றி கோடாலி கொண்டிட்டு பேரனின் வண்டியில் ஏறி உட்கார்ந்தாள். மகள் தேன்மொழியின் வீட்டை அடைவதற்குள் வாடகை வண்டி பிடித்து தயாராய் இருந்தார் மருமகன் வேலு. வண்டி ஏறியதும் கோவை மருத்துவமனைக்கு சீறி பாய்ந்தது. மகனுக்கு ஏதும் நேர்ந்துவிடக்கூடாது என்று மாரியம்மனை வேண்டினாள். மனதில் கடந்த கால கசப்பான சம்பவங்கள் நெஞ்சுக்குழியில் நிழலாட கண்களின் ஓரம் நீர் கசிந்தது. மகள் தேன்மொழியை வேலுவின் கையில் பிடித்து கொடுத்த கையோடு இரண்டே மாதத்தில் ஒரு நள்ளிரவில் நெஞ்சுவலிக்கு கணவனை பலி கொடுத்தாள். கணவன் விட்டு சென்ற மூன்று ஏக்கர் நிலத்தில் உழைத்தாள். கோவை சரவணம்பட்டியில் உள்ள ஐடி கம்பெனியில் பணியாற்றி கொண்டிருக்கும் மகன் கோபாலுக்கு பட்டப்படிப்பு முடித்த அர்ச்சனாவை மருமகளாக்கி கொண்டாள் வள்ளியம்மாள். பாரம்பரிய வாழ்க்கை முறையில் அதீத பற்று கொண்ட வள்ளியம்மாளுக்கும் படித்த அர்ச்சனாவுக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஒத்து வரவில்லை. ஏங்க, உங்க அம்மா கம்மஞ்சோறு சோளச்சோறு தெனசோறுன்னு எதை எதையோ சமைக்கிறாங்க, உடம்புக்கு நல்லதுன்னு என்னையும் சாப்பிட சொல்றாங்க, இதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது என புகார் பட்டியல் வாசித்தாள் அர்ச்சனா. அவளை சமாதானப்படுத்துவான் கோபால். ஏகப்பட்ட சமாதானங்களுக்கு இடையே முதல் பிரசவத்தில் ஆண் பிள்ளை பெற்று வீட்டுக்கு வந்த மருமகளை உள்ளங்கையில் வைத்து தாங்கினாள் வள்ளியம்மாள். உங்க அம்மா ஒரு பைத்தியம், குழந்தைய குளிப்பாற்றப்ப ஏதோ இலைகளை அரைச்சு பூசுறாங்க, பேபி சோப் போட்டு குளிக்க விட மாட்டேங்கிறாங்க, டாக்டர் கிட்ட கேட்டா இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறார் என்றாள் அர்ச்சனா.
அது துளசி, வேம்பு, வசம்பு, வெந்தயம், எலுமிச்சை மற்றும் ஆவாரம்பூ கலந்த கலவை. ஒன்றும் ஆகாது, பயப்படாத என்று ஆறுதல் சொன்னான் கோபால். பேபி சோப்பும் பேபி ஆயிலும் பேபி பவுடரும் பயன்படுத்தாமலேயே குழந்தை வாசனையாகத்தான் இருந்தது. ஆண்டிற்கு இரண்டே புடவையோடு தோட்டத்து தேங்காய் காய்கறிகளையும் வீட்டு பயன்பாடு போக மீதமுள்ள பசும்பாலையும் காசாக்கினாள். சிறிது சிறிதாக சேமித்து மகளுக்கு செய்ய வேண்டிய நல்லது கெட்டது எல்லாம் செய்து வங்கியில் கணிசமான தொகையை சேமித்திருந்தாள் வள்ளியம்மாள். முகத்தை பளபளப்பாக்க ஃபேஷியலுக்கும் விதவிதமான ஆடை மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்க ஆசைப்பட்டு கணவனின் வருமானத்தை கரைத்தாள் அர்ச்சனா. இதனால் அர்ச்சனாவிற்கும் வள்ளியம்மாளுக்கும் இடையே ஒட்ட வைக்க முடியாத அளவிற்கு விரிசல் பெரிதாகிக் கொண்டே போனது. தாய் வீடு சென்ற அர்ச்சனா அங்கேயே தங்கிவிட்டாள். குழந்தைகள் வளர வளர வேறு வழியின்றி மாமியார் வீட்டிற்கு அடுத்த தெருவில் வீடு பார்த்து தனி குடித்தனம் வந்தான் கோபால். அம்மாவுடனான தொடர்பு படிப்படியாக குறைந்த நிலையில் வேலை பார்த்து வந்த ஐடி கம்பெனியில் ஆள் குறைப்பு என்ற பெயரில் கோபாலை வீட்டிற்கு அனுப்பிவிட்டனர். வேறு வேலை தேடுவதற்குள் வாடகை, ஸ்கூல் ஃபீஸ், வீட்டு செலவு, குழந்தைகளின் வைத்திய செலவு மற்றும் மாத தவணையில் வாங்கி போட்டிருந்த பொருட்களுக்கான தவணை என கடனும் வட்டியும் சேர்ந்து விட்டது. எதுக்கு மாப்பிள்ளை இத்தனை சிரமப்படுறீங்க? பசங்க இங்கே படிக்கிறாங்க, ஊரில் இருக்கிற நிலத்தை விற்று கடனை எல்லாம் அடைச்சிருங்க. இங்கேயே ஒரு வீட்டை வாங்கி சொந்தமாக்கிட்டா மாத வாடகையாவது மிச்சமாகும் என மாமனார் தூபம் போட கோபாலுக்கு நல்ல யோசனையாக தெரிந்தது. அம்மாவிடம் சென்று நிலம் விற்க வேண்டியதை பற்றி பேச கொதித்து போனாள் வள்ளியம்மாள். ஏண்டா தாத்தம் பாட்டம் பூமியை விற்று திங்கிறது ஒரு பொழப்பா? பசங்களை கூட்டிட்டு இங்கே வா, நான் பார்த்துக்கிறேன். இந்த நிலம் என் பேர பிள்ளைங்களுக்கு தான், உனக்கில்ல போடா என விரட்டி அடித்தாள் வள்ளியம்மாள். புதிதாக சேர்ந்த வேலையில் ஓரளவிற்கு வருமானம் இருந்தாலும் ஐடி கம்பெனிகள் நிறைந்த சரவணம்பட்டியில் இடமும் வீடும் வாங்க துடித்தாள் அர்ச்சனா. அவளின் நச்சரிப்பு தாங்காமல் தங்கையிடமும் மாப்பிள்ளையிடமும் தஞ்சமடைந்தான் கோபால். தேன்மொழியும் வேலுவும் கோபாலின் நிலையை புரிந்து கொண்டனர். ஏம்மா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? அண்ணன் படுற கஷ்டத்தை காதால கேட்க முடியல. இந்த காலத்துல ரெண்டு பசங்களையும் நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சு வாடகை வீட்டில் காலம் தள்ளுறது ரொம்ப சிரமம். அண்ணனோட கஷ்டம் உனக்கு புரியாதுமா. குடும்பத்துல பல பிரச்சனைகள்னால சிரமப்படுறார். இப்போ உதவாம இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? பின்னால அவருக்கு தானே கொடுக்க போறீங்க என்றாள் தேன்மொழி. மாப்பிள்ளையும் மகளும் பரிந்து பேச வேறு வழியின்றி நிலத்தை விற்க சம்மதித்தாள் வள்ளியம்மாள். சரி, நீங்க சொல்றதால ஒத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, நிலத்தை விற்கிற பணத்தை மூன்றாக பிரித்து ஒரு பங்கை நீங்க வாங்கிக்கணும், என் பங்கு எனக்கு வேணும் என கராரும் கண்டிப்புமாக பேசும் அம்மாவை எதிர்க்க முடியாமல் அடங்கி போயினர் வேலுவும் தேன்மொழியும்.
கோபால் மூலம் செய்தியை கேள்விப்பட்ட அர்ச்சனா கோபத்தில் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தாள். காலம் போன காலத்தில் கிழவிக்கு பணத்தாசையப்பாரு, ஏதோ சோத்துக்கு கொஞ்சம் பணத்தை எடுத்தாலும் பரவாயில்ல, கிழவியோட ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம் என்றாள். ரியல் எஸ்டேட் வியாபாரிக்கு விலை பேசி நிலம் விற்கப்பட தேன்மொழிக்கு ஒதுக்கப்பட்ட தொகையை பெற சம்மதிக்கவில்லை வேலு. நாம நல்லா தானே இருக்கோம், ஒரு கஷ்டத்துக்கு உதவவில்லை என்றால் அப்புறம் என்ன உறவு வேண்டி கிடக்கு, உன் பங்கை உன் அண்ணனுக்கே கொடுத்துரு என்றான் வேலு. மருமகன் பேச்சை திடமாக மறுத்து, என் பொண்ணுக்கு சொத்துல பங்கு வேண்டாம் என்றால் அது எங்கிட்டேயே இருக்கட்டும் என்று அடித்து பேசி தேன்மொழியின் பங்கையும் தனதாக்கினாள் வள்ளியம்மாள். தன் பங்கு பணத்துடன் வீடு சென்ற கோபால் அர்ச்சனாவிடம் நடந்ததை கூற அன்றிலிருந்து ஒரேடியாக மாமியாரை ஒதுக்கி தள்ளினாள் அர்ச்சனா. ஒரு நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு வந்தால் கூட கிழவியை பார்க்காமலே செல்லும் அளவிற்கு வஞ்சத்தை நெஞ்சில் வளர்த்து கொண்டாள். ஓரிரு ஆண்டுகளிலேயே தன் பரம்பரையை வாழ வைத்த நிலம் வீட்டு மனைகளாக பிரிக்கப்பட்டு கான்கிரீட் கட்டடங்களான வினோதத்தை பார்த்து ரணமானாள் வள்ளியம்மாள். மருத்துவமனைக்குள் மகனை படுக்க வைத்திருக்கும் அவசர சிகிச்சை பிரிவிற்குள் மருமகனோடு சென்றாள் வள்ளியம்மாள். என்ன செய்யறதுன்னு தெரியல தேனு, தலையிலும் கழுத்திலும் பலமான அடி, வலது காலில் எலும்பு முறிந்திருக்கிறது, உடனே ஆபரேஷன் செய்யணும், லட்சக்கணக்கில் செலவாகுமா, குறைஞ்சது மூணு மாசமாவது மருத்துவமனையில இருக்கணுமா. நண்பர்களின் பேச்சை கேட்டு நிலம் வித்த பணத்தை எல்லாம் ஷேர் மார்க்கெட்ல போட்டுட்டாரு உங்க அண்ணன். ரெண்டு பசங்களோட நடுத்தெருவுக்கு வந்துட்ட மாதிரி இருக்கு. கண்ணீர் வழியே புலம்பினாள் அர்ச்சனா. அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த கோபாலை பரிசோதித்துவிட்டு நர்சுடன் வெளிவந்தார் மருத்துவர். கோபாலோட அட்டெண்டர் யார்? பணம் கட்டிட்டீங்களா? நாளைக்கு ஆபரேஷன், பணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க என்றாள் நர்ஸ். நர்ஸின் குரல் அர்ச்சனாவின் காதுகளில் விழுந்து கலக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. மருத்துவ சேவை என்ற பெயரில் பணக்கட்டுகளை பத்திரப்படுத்துவதிலேயே குறியாக இருக்கும் மனிதம் தொலைத்த நவீன மருத்துவத்துறையின் முகம் அர்ச்சனாவிற்கு அச்சமூட்டியது. ஆவேசம் வந்தவள் போல தன் வயதையும் மறந்து தரையில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து மருத்துவரின் இரு கால்களையும் இறுக பற்றினாள் வள்ளியம்மாள். என் பையனை எப்படியாச்சும் காப்பாத்திருங்க ஐயா, என்ன செலவானாலும் பணத்தை நான் கட்டுறேன் என கதறியவளை தூக்கி நிறுத்தினார் மருத்துவர். அவர் கண்களில் துளித்த நீர் மருத்துவர்களிடம் இன்னும் மனிதாபிமானம் முற்றிலுமாக மரணித்து போகவில்லை என்பதை பறைசாற்றும் விதமாய் இருந்தது. வள்ளியம்மாளின் வங்கி சேமிப்பில் இருந்த பல லட்சங்களை விழுங்கி குணமாகி வீடு திரும்பினான் கோபால். பழையபடி பணிக்கு திரும்ப இன்னும் ஓரிரு மாதங்களாகும் நிலையில் இருந்தது அவன் உடல்நிலை. அவனை பார்க்க தன் கணவனோடு சென்றாள் தேன்மொழி.
அண்ணா, அம்மாவிற்கும் வயதாயிடுச்சு. டவுன்ல வந்து உன்னோட இருக்க முடியாது, என்னோடவே இருக்கட்டும். அம்மாவிடம் இருந்த பணத்தில் உன் மருத்துவ செலவு போக மிஞ்சியதை இரண்டு பேரன்களின் பெயரிலும் தலா பத்து லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க. அதிலிருந்து வரும் வட்டியை அவர்களின் படிப்பு செலவிற்கு பயன்படுத்திக்க சொன்னாங்க. அதனால உன் பசங்க படிப்பை பற்றி நீ கவலைப்படாத. மிச்சம் இருந்த பத்து லட்சத்தை தன் பேரில் டெபாசிட் பண்ணி உங்கள் ரெண்டு பேரையும் வாரிசா போட்டிருக்காங்க. நம் நிலத்தை வாங்கினவன் சைட்டு போட்ட உடனேயே அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சு ஏழு சைட்டு வாங்கி போட்டிருக்கு. இப்போ எனக்கு ஒரு சைட்டை எழுதி கொடுத்துட்டாங்க. மீதி உள்ள ஆறு சைட்டுகளையும் ஆளுக்கு மூன்றாக பிரித்து உன் பிள்ளைகளுக்கு உயில் எழுதிட்டாங்க. அம்மா வாங்குறப்போ ஒரு சென்ட்டு முப்பதாயிரம் ரூபாயாக இருந்த இடம் இப்போ சென்ட்டு மூணு லட்சத்துக்கு மேலே விலை போகுது. உன் பசங்களுக்கு உள்ள ஆறு சைட்டும் சேர்ந்து மொத்தம் முப்பத்தஞ்சு சென்ட்டு வருது. அம்மா குடியிருந்த பழைய வீட்டையும் உன் பேருக்கு உயில் எழுதி கொடுத்துட்டாங்க. இந்தா பாரு என வங்கி புத்தகங்களையும் பத்திரங்களையும் கோபால் முன் வைத்த தேன்மொழியை கண்ணீரோடு பார்த்தாள் அர்ச்சனா. தன் குடும்பம் தழைச்சி நிலைக்க வாயை கட்டி வயிற்றை கட்டி உழைப்பதிலும் சேமிப்பதிலும் படிக்காத பாமர தாய்க்கு இருந்த தீவிரம் படித்த தனக்கோ தன் மனைவிக்கோ இல்லாமல் போனது ஏன் என்று புரியாமல் விழித்தான் கோபால். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. இந்த கதையை எழுதியவர் திரு க பழனிசாமி அவர்கள். அந்த காலத்து அந்த மனுஷாலாம் அப்படி தான் வயிற்ற கட்டி வாயை கட்டின்னு சொல்கிற மாதிரி அனாவசிய செலவு பண்ணாமல் காசை சேர்த்து வச்சு குழந்தைகளுக்கு தான் கொடுக்க போகிறா. மற்ற வேற என்ன பண்ண போகிறாவா, தூக்கின்னு போக போகிறதில்ல, குழந்தைகளுக்கு தான் கொடுக்க போகிறா. அழகாக அந்த அம்மா வந்து சரி வேறு வழி இல்லை நிலத்தை விற்கணும்னு கேட்டபோது கொடுத்துட்டு தனக்குன்னு ஒரு பங்கை வச்சுட்டு இருந்து அதில் ஏதோ பங்குடு பண்ணி கடைசியில் ஒரு சமயத்தில் அந்த பணம் தனக்குன்னு வச்சுன்றதுனால தான் அந்த பையனுக்கு சமயத்துக்கு உதவ முடிஞ்சுது. நம்ம பிள்ளை தானே கேட்குறான், நம்ம பிள்ளை தானே நம்மளை பார்த்துக்க போகிறான், நம்ம கொடுத்துருவோம் அப்படி அவள் ஏதாவது நினச்சி போடணும்னு கொடுத்துட்ற எத்தனையோ பேர் இருக்கா. அது மாதிரி எத்தனையோ பேர் வாங்கிட்டுருவா. ஏம்மா நான் உன்னை பார்த்துக்க மாட்டேன்னா என் மேலே நம்பிக்கையிலான்னு கேட்டு வாங்குகிற பசங்களும் இருக்கா. அதை கொடுத்துட்டான்னா அப்போ அவனுக்கும் கஷ்டம், எல்லாத்தையும் செலவு வச்சுட்டு தனக்கும் இல்லாமல் இருப்பான், அம்மாவையும் பார்த்துக்க முடியாது கடைசியில். நான் இந்த அம்மா படிப்பு இல்லைன்னாலும் நல்ல ஒரு கெட்டிக்காரத்தனம், எல்லாருக்கும் அழகாக காசு சேர்த்து வச்சு கொடுக்கறது ரொம்ப உயர்ந்த விஷயம்.